தோழர், வீடியோ ஸ்டார்டிங்கில் இந்த விஷயம் நான் உங்களுக்கு ப்ரூஃப் காமிச்சலாம் தான். ஒன்றும் இல்லை, Rapidoல வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆஃபர் ஒன்று கொடுத்துருந்தாங்க ஃபார் ஃபீமேல் கேப்டன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்தது. நான் வீடியோ அப்பயே அப்லோட் அது அப்போ சாரி அப்பயே ரெக்கார்ட் பண்ணிட்டேன். சரி, இதை வந்து இப்போ வந்து அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி இதை சேர்த்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நான் இப்போ ஆட் பண்ணேன். இந்த போட்டிருக்காங்க பாருங்கள். வணக்கம் கேப்டன், உங்கள் ஃபேமிலி உமன்ஸ் Rapido captain ஆக ரெஃபர் செய்து 1,00,000 மதிப்புள்ள அத்தர் வண்டியை வந்து இலவசமாக பெறலாம். மற்றும் உங்கள் மாத EMI Rapidoவே கட்டி தருவாங்களாம். அதற்கான முகாம் வந்து நீங்கள் நேராக ஆஃபீஸ்க்கு போகிறது பெட்டர். எந்த என்னைக்கு போகணுன்னா 12ஆம் தேதியிலேருந்து 13ஆம் தேதி 2 நாள் மட்டும்தான். 2 நாளுக்குள்ளே போயிடுங்க. ஃபீமேல் கேப்டன்ஸ்க்கு வந்து இது போட்டுருந்தாங்க. ஆனால் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே இந்த ஆஃபர் போட்டிருந்தாங்க. இது வந்து கேப்டனுக்கு வந்து இந்த EV bike Ather bike போகிற சொன்னாங்க. இது வந்து 40,000 டிஸ்கவுண்ட்டு எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இது 2 நாளுக்கு முன்னே வந்துச்சு. இது ஒன்று இருக்குது, இது ஒன்று இருந்தது. நான் தான் பார்த்தேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து ஃபீமேலுக்கு தான் இது மெயின் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்க போதுக்கு. ஸோ இருந்தாங்கன்னா நீங்கள் வீட்டில் யாராவது இது பண்ணணும் அப்படின்னா நீங்கள் இதை ரெஃபர் பண்ணிக்கலாம். ஸோ வீடியோக்கு இப்போ நம்ம போவோம். Fitness Must Vlogs channel அன்பு இருக்கும் தோழர்களே, மாலை வணக்கம். வீடியோவோட ஒரே நாள் தான் தோழர். வந்து பார்த்தீங்கன்னா விலாக்ஸ் வீடியோ இல்லை, ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஃபர்மேஷன்ஸ் அப்டேட்ஸ் ஏதாவது இருந்தால் நம்ம அப்பப்போ வீடியோ அப்லோட் பண்ணுவோம். அதுக்கான வீடியோ தான் இது. சரி, ரைட்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா Porter and Rapido இதை பற்றி தான் மெயினாக நம்ம ஒரு சில விஷயம் நம்ம பேசி ஆகணும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஓலா அண்ட் ஊபர், இதில் அந்த அளவுக்கு ஒன்றும் புதுசாக எதுவும் சேஞ்ச் இல்லை. அதை பற்றி இருந்தால் நம்ம வந்து ஏதாவது லாஸ்ட்டில் பேசுவோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா Porter பொறுத்த வரைக்கும் 1000 ரூபா அமௌண்ட் எடுக்கிறதா இருந்தால் முந்திலாம் மத்தியானம் 1 மணிக்குள்ளே நம்ம எடுக்கிற மாதிரி அந்தளவுக்கு வேல்யூபிள் அமௌண்ட் இருந்தது, ஈஸியாகவும் இருந்தது. இப்போ கொஞ்சம் அந்த 1000 ரூபா அமௌண்ட்டு பார்க்குறதே ஈவினிங் ஆகிடுது. மணி 4 மணிக்கு, 3 மணி 4 மணிக்கு மேலே ஆகிடுது. கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்குது. காரணம்னா ஒரு 100 ரூபா ஆர்டர் உள்ள அமௌண்ட்டு சாரி 100 ரூபா அமௌண்ட் உள்ள ஆர்டர் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஆர்டர் வந்து முந்தி அந்த 100 ரூபா ஆர்டரு எடுக்கிறது பார்த்திங்கன்னா 20 நிமிஷத்துக்குள்ளேயே பிக்கப் ஒரு 5 நிமிஷம், ட்ராப் வந்து ஒரு 15 நிமிஷம், 20 நிமிஷத்தில் நம்ம முடிக்கிற மாதிரி இருந்தது. இப்போது அதே 100 ரூபா 100 ரூபா அமௌண்ட் உள்ள ஆர்டர் வருதுன்னா அது அரை மணி நேரம் இல்லை 40 நிமிஷம் ஆகிடுது. ஏன்னா அப்போல்லாம் வந்து சர்ஜுன்னு சொல்லிட்டு நிறையா கொடுத்துட்டு இருந்தாங்க, கொஞ்சம் ஹையஸ்ட்டாக கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போயும் கொடுக்குறாங்க இல்லைன்னு சொல்ல, ஆனால் அது அந்தளவுக்கு ஒரு அமௌண்ட்டே ஆல்மோஸ்ட் அதிகமாக இருந்தது. கிலோமீட்டருக்குன்னு பார்த்தீங்கன்னா 10 ரூபா 11 ரூபா கிட்ட அந்தளவுக்கு இருந்தது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கம்மி பண்ணிட்டாங்க. அதுதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. சார் ரைட்டு, இப்போ நம்ம விஷயத்துக்கு வரோம். 2 விஷயம் இருக்குது தோழர். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா போர்ட்டரில் நீங்கள் பிக்கப் லொக்கேஷன் போயிட்ட பிறகு கஸ்டமர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ட்ராப் லொக்கேஷன் தப்பாக கொடுத்துட்டேன், இந்த மாதிரி சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா எடிட் ஆப்ஷனில் போய் பண்ணிவிடுங்க சார் நீங்கள் சொல்லிவிடுவீங்க, அவங்க மாற்றிடுவாங்க. ஆனால் மாற்றிட்ட பிறகு நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆப்பில் நேவிகேட்டுன்னு சொல்லிட்டு வரும். நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா நேவிகேட்டுன்னு கிளிக் பண்ணிவிடுவீங்க, மேப் அது ஓப்பன் ஆகிடும், நீங்கள் வாட்டுக்கு அந்த இடத்துக்கு போயிடுவீங்க. அந்த தப்பு பண்ணாதீங்க. ஏன் அப்படி பார்த்தீங்கன்னா எனக்கு ஏற்கனவே நேர்ந்திருக்கு.
ஸோ ரெண்டாவது வாட்டி எனக்கு வரும்போது நான் உஷாராயிட்டேன். அது என்னன்னு நான் சொல்கிறேன். இந்த நேவிகேட்டை நீங்கள் கிளிக், அதை நான் ரெண்டாவது வாட்டி சொல்கிறேன். நேவிகேட்டுன்றதை நீங்கள் கிளிக் பண்ணோன்னா உங்களுக்கு மேப் ஓப்பன் ஆகும். ஆனால் நீங்கள் ஆப்பை ஓப்பன் பண்ணி பாருங்கள், அவர் எடிட் பண்ணுறதுக்கு முன்னால் இருந்த அந்த அட்ரஸ் தான் இருக்குமே தவிர எடிட் பண்ண பிறகு வந்த அட்ரஸ் இருக்காது உங்கள் ஆப்பில். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா ஆப்பை அன்இன்ஸ்டால் பண்ணிவிட்டு மறுபடியும் இன்ஸ்டால் பண்ணுங்கள். இன்ஸ்டால் பண்ணிவிட்டு லாகின் பண்ண பிறகு ஆப்பை ஒரு வாட்டி க்ளோஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் ஓப்பன் பண்ணுங்கள். அப்போ தான் சேஞ்ச் ஆகும். இந்த விஷயத்தை நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அட்ரஸ் வந்து எடிட் பண்ண அட்ரஸ் உங்களுக்கு வந்துடும். எனக்கு வந்து என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிக்கப் லொக்கேஷன் போயிட்டேன். கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா, அப்பா எடிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கஸ்டமர், ஆனால் ஆக்சுவலாக புக் பண்ண கஸ்டமர் அங்கே இல்லை, அவர் வந்து வேறு இடத்துல இருக்கார். சரிங்களா? சரி, ட்ராப் இடத்துல இருக்கார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அப்பா அட்ரஸ் சேஞ்ச் பண்ணணும்ப்பா, எப்படிப்பா பண்ணுறதுன்னு கேட்டார். சார் நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எடிட் ஆப்ஷன் போய் பண்ணுங்கள் சார், எடிட் பண்ணிடலாம் அப்படி சொன்னோன்னே அவர் சேஞ்ச் பண்ணிட்டார். ஆனால் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நேவிகேட்டுன்னு கிளிக் பண்ணோன்னே மேப் மட்டும் தான் ஓப்பன் ஆச்சு. நான் ஆப்பை க்ளோஸ் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தேன். நான் அன்இன்ஸ்டால் இன்ஸ்டால் பண்ணலை, ஆப்பை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஓப்பன் மட்டும் தான் பண்ணேன். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆப் அட்ரஸ் வந்து எடிட் பண்ணுறதுக்கு முன்னால் இருந்த அட்ரஸ் தான் அப்படி தான் இருந்தது, ஃபஸ்ட்டு கொடுத்த அட்ரஸ் தான் இருந்தது. சரி, நம்ம அங்கே போய்ட்டு என்ட்ரி கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படியே ஓட்டிகிட்டே போயிட்டு அங்கே போயிட்டேன். அங்கே போயிட்டு என்ட்ரி கொடுத்தேன். ஆனால் கொஞ்சம் சிக்கல் ஆகிடுச்சு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு கொடுத்த அட்ரஸ்க்கான அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா 320 ரூபா. செகண்ட் அதை எடிட் பண்ணதுக்கு அப்புறமா கொடுத்த அட்ரஸ்க்கான அமௌண்ட்டு 170 ரூபா. கஸ்டமர் பிடிச்சி ஏறு ஏறுன்னு ஏற ஆரம்பிச்சிட்டாரு. ஏங்க எது எப்படிங்க வரும், நான் தான் அட்ரஸ் மாற்றிட்டேனேங்க, 13 கிலோமீட்டருக்கான அமௌண்ட் இதுதானா, இது 320 ரூபாவா, என்னங்க இது லாஜிக் இருக்குது, ஆட்டோவில் போய் ஏற்றி விட்டலாம் போதுக்கு அப்படி இப்படின்னு கத்த ஆரம்பிச்சிட்டாரு. சார் இல்லை சார், ஒன்றும் இல்லை, உங்களுக்கு என்ன அமௌண்ட்டு காட்டுதோ அதை மட்டும் எனக்கு கொடுங்க, நோ ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரச்சனை அப்படியே முடிச்சிட்டேன். ரெண்டாவது வாட்டியும் இதே மாதிரி எனக்கு இந்த பிரச்சனை நேற்று வந்தது. ஸோ அதே மாதிரி நேவிகேட் கிளிக் பண்ணேன், மேப் ஓப்பன் பண்ணேன். எனக்கு பார்த்தீங்கன்னா அது ஆப் மேப்பில் ஓப்பன் ஆகுது, ஆனால் நேவிகேட்டுன்ற அந்த அட்ரஸ் வந்து மாறலை. உடனே என்ன பண்ணேன்னா அன்இன்ஸ்டால் பண்ணிட்டு இன்ஸ்டால் பண்ணிட்டு லாகின் பண்ணிட்டு ஆப்பை க்ளோஸ் பண்ணிட்டு ஓப்பன் பண்ண மாறிடுச்சு. ஸோ இந்த மாதிரி பிரச்சனை வந்துன்னா நீங்கள் இதை ஃபேஸ் பண்ண கற்றுக்கோங்க, சரிங்களா? தயாராக இருந்துக்கோங்க, சரிங்களா? டென்ஷன் ஆகாதீங்க, கேஷுவலாக இருந்துக்கோங்க, அவ்வளோதான். ஓகே ரைட்டு. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா தோழர், சர்ஜு அதான் சொல்லிட்டு இருந்தேனே, அதை பற்றி தான் நான் பேசணும். சர்ஜுன்றது வந்து போன வாரம் கொஞ்சம் பரவாயில்ல, இந்த வாரம் இல்லை. போன வாரம் சர்ஜு ஆர்டர் இது வரைக்கும் எனக்கு 25 ரூபா 30 ரூபான்னு போட்டிருந்தாங்க ஒவ்வொரு ஆர்டரு. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 40 ரூபாலாம் வந்து, ஆனால் என்னன்னு தெரியல, அதிசயமாக இருந்தது 50 ரூபான்னு வந்தது. அந்த 1000 ரூபா நான் மத்தியானம் 1 மணிக்கெலாம் சம்பாதிக்கணும்னு சொன்னது தெரியுமா, அந்த அமௌண்ட் வந்து போன வாரம்லாம் ஈஸியாக எடுத்துக்கிட்டு இருந்த மாதிரி இருந்தது. இந்த வாரம் கொஞ்சம் பரவாயில்ல, 20 ரூபா தான் போடுறாங்க. ஆனால் சர்ஜ் ஆர்டர் கொஞ்சம் 30 ரூபா அந்த மாதிரி. என்னதான் சர்ஜ் ஆர்டர் போட்டாலும் அந்த கிலோமீட்டருக்குன்னு ஒரு 10 ரூபா இல்லை 11 ரூபா 12 ரூபா அப்படின்னு கொண்டு வந்தால் தான் கொஞ்சம் வேல்யூபுளாக இருக்கும். சர்ஜ் ஆர்டர் போன வாரம் நல்லா இருந்தது, ஏன்னா வெயில் ஹெவியாக இருந்தது, 50 ரூபா எடுக்கிற மாதிரி இருந்தது. இது எல்லாம் யாராவது அந்த போன வாரம் நல்லா ஒர்க் பண்ணியிருந்தீங்களா? கொஞ்சம் ஒர்க் பண்ணியிருந்தால் கொஞ்சம் சொல்லுங்கள், எந்த அளவுக்கு அமௌண்ட் எடுத்திருந்தீங்க அப்படின்னு சொல்லுங்கள்.
நான் போன வாரம் பார்த்தீங்கன்னா 1750, 1900, சாரி 2000, 1800 இந்த மாதிரிலாம் எடுத்துகிட்டு இருந்தேன். ஏன்னா அந்த சர்ஜ் ஆர்டர் கொஞ்சம் 50 ரூபான்னு கொடுத்ததுனால அது கொஞ்சம் கொஞ்சம் ஈஸியாக இருந்து இந்த வாரம் அது கொடுப்பாங்கன்னு பார்த்தேன். ஆனால் 20 தான் கொடுத்துட்டாங்க. பரவாயில்ல விடுங்க. சரி ரைட்டு. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா Rapido பற்றி பேசுவோம் தோழர். Rapido பொறுத்த வரைக்கும் EV bike நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். புதுசாக யாராவது பைக் வாங்க மாதிரி ஐடியாவில் இருக்கீங்க அப்படின்னா தயவு செஞ்சு இதுவும் கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க. ஒரு ஆப்ஷன் இருக்குது. நேராக Rapido ஆஃபீஸ்க்கு போங்க. Morning 10 AM to evening 5 AM, சரிங்களா? இந்த டைமில் ஒரு வேளை பைக் வாங்கணும் ஐடியாவில் இருக்கீங்க, இல்லை எலக்ட்ரிக் பைக் வாங்கலாம் அப்படின்னு மைண்ட் செட்டில் இருக்கீங்கன்னா நேராக ஆஃபீஸுக்கு போயிட்டு விசாரிச்சு பாருங்கள். என்னென்னா இப்போ கொஞ்சம் ஆஃபர் ஒன்று கொடுத்துருக்காங்க, டிஸ்கவுண்ட் வந்து 40,000 வரைக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா, ஆனால் அதுக்குன்னு ஒரு சில கண்டிஷன்ஸ் இருக்குது. பைக்கு மாடலை பொறுத்து தான் கொடுப்பாங்க. ஸோ இது மாதிரி ஒர்க் பண்ணணும், அந்த மாதிரி ஒர்க் பண்ணணும், ஒரு சில கண்டிஷன்ஸ் ஏதாவது இருக்கும், சரிங்களா? நேராக ஆஃபீஸ்க்கு போயிட்டு அதை கொஞ்சம் நீங்கள் என்கொயரி பண்ணிக்கோங்க. ஏன்னா இப்போ ஒன்று கொடுத்துருக்காங்க. சரி, இது நான் எனக்கு சொல்லணும்னு தோணுச்சு, அதை சொன்னேன். யாராவது பைக் வாங்கணும் மைண்ட் செட்டில் இருந்தீங்கன்னா, ஒரு வேளை Rapido app இல்லை அன்இன்ஸ்டால் பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஆல்மோஸ்ட் ஆப்ஷன் வரும். இல்லைன்னா நேராக ஆஃபீஸ் போய் கூட மீட் பண்ணுங்கள், சரிங்களா? அத்தர் பைக்கு 40,000 ருபீஸ் டிஸ்கவுண்ட்டுன்னு போட்டிருந்தாங்க ஆஃபரு. ஆனால் அது என்ன மாதிரி இதுன்னு எனக்கு நம்மளுக்கு சரியாக தெரியல. அது நேரம் அதுவும் பைக்கு உங்களோட மாடலை பொறுத்து தான் இருக்கும், சரிங்களா? சரி ரைட்டு. சரி, இப்போ வந்து நம்ம விஷயத்துக்கு ஒரு Rapido பற்றி. Rapido பொறுத்த வரைக்கும் சப்ஸ்கிரிப்ஷன் பிளான் நீங்கள் போடுறீங்கன்னா தொடர் humble request, bike boost, metro பைக்குன்னு சொல்லிட்டு அதில் அந்த ஆர்டர் நீங்கள் எடுக்கவே எடுக்காதீங்கன்னு நான் நல்லா சொல்ல முடியும். ஏன் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சப்ஸ்கிரிப்ஷன் பிளான்னு ஒன்று போடுறது வந்து பார்த்தீங்கன்னா பைக்குன்னு ஒரு ஆப்ஷன் வருது தெரியுமா, அதுக்கு மட்டும்தான் அது வந்து இந்த வர்த்தபிள் அமௌண்ட்டாக இருக்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரிப்ஷன் பிளான் போட்டுட்டு பைக் பூஸ்ட்டும் எடுக்கிறாங்க. ஆர்டரே இல்லைன்ற பட்சத்தில் பைக் பூஸ்ட்டுன்னு வரும்போது அதை கூட எடுக்கிறாங்க. ஒன்றும் இல்லை, ட்ரிப்ளிகேன் சைடு நிற்கிறேன், அண்ணா நகருக்கு, Triplicane to Anna Nagar bike taxi ஒரு ஆர்டர் வருது, பைக் பூஸ்ட்டு 116 ரூபா அமௌண்ட்டு. பீக்கான ஏரியா, சரிங்களா? எல்லோரும் வந்து போர்ட்டரு இதுவும் ஓட்டிக்கிட்டு இருப்பாங்க. போர்ட்டரு, Rapido, ஓலா, ஊபர் எல்லாமே இருக்கிறதுனால அந்த பைக் பூஸ்ட்டு யாருமே எடுக்க மாட்டாங்க. 116 ரூபா அமௌண்ட்டு நான் எடுக்கவே இல்லை, ஸ்கிப் பண்ணேன். திருப்பியும் ஆர்டர் வந்தது, ஸ்கிப் பண்ணேன். திருப்பியும் ஆர்டர் வந்தது, ஸ்கிப் பண்ணேன். 3 வாட்டியும் பைக் பூஸ்ட் தான் அந்த கஸ்டமர் கொடுத்துக்கிட்டே இருந்தார். ஸ்கிப் பண்ண ஒன்று பார்த்தீங்கன்னா அண்ணன் சப்ஸ்கிரிப்ஷன் அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரிப்ஷன் பிளான் நான் போட்டிருக்கேன், சரிங்களா? 3 வாட்டி ஸ்கிப் பண்ணேன். அவரே கடுப்பாய் என்ன பண்ணார் அப்படி பார்த்தீங்கன்னா பைக்கில் போட்டு விட்டார். ஆனால் அமௌண்ட்டு வரல. எனக்கு வந்து எக்ஸ்ட்ரா 4 ருபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு வந்தது அண்ணா நகருக்கு. அதே இடம், அதே கஸ்டமர் தான். நாலாவது வாட்டி நான் எடுக்கலை. அஞ்சாவது வாட்டி எனக்கு எக்ஸ்ட்ரா 20 ருபீஸ்ன்னு போட்டு இன்சென்டிவோடு வந்தது. இன்சென்டிவ் 20 ருபீஸ்ன்னு போட்டு வந்தது. அவரை பிக்கப் பண்ணேன், ட்ராப் பண்ண அண்ணா நகரில் வெறும் 25 நிமிஷம் தான் ட்ராவலிங்கு. அண்ணா நகரில் ட்ராப் பண்ணேன். நான் கலெக்ட் பண்ணக்கூடிய அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா 188 ரூபா.
சப்ஸ்கிரிப்ஷன் பிளான் போட்டதுனால எனக்கு வந்தது 180 ரூபா எனக்கு வந்தது. 8 ரூபா மட்டும்தான் ஒரு சர்வீஸ் டேக்ஸ்ன்னு பிடிச்சாங்க. இது நிறைய பேர் தெரியவே மாட்டேங்குது. ஆர்டர் இல்லை, சப்ஸ்கிரிப்ஷன் பிளான் போட்டுறாங்க, பைக் பூஸ்ட்டே கிளிக் பண்ணுறாங்க. பைக் பூஸ்ட்டு ஒரு வேல்யூபிள் அமௌண்ட்டே கிடையாது. நிறைய பேர் அதை பைக் பூஸ்ட் பிளாக்லாம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க நிறைய இடத்துல. அதுவும் பீக் ஏரியாலாம் கூட நான் பீக் ஏரியா இருக்குது எடுக்கிறீங்க அப்படின்னா வேறு, பைக் பூஸ்ட்டு பீக் ஏரியாவில் கூட எடுக்கிறாங்க. அப்புறம் எதுக்கு அந்த சப்ஸ்கிரிப்ஷன் பிளான் போடணும்? வேஸ்ட்டு தான் சப்ஸ்கிரிப்ஷன் பிளான் நீங்கள் போடுறது. பைக் பூஸ்ட் வெயிட் பண்ணுங்கள், தயவு செஞ்சு அதை கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக கஸ்டமர் மறுபடியும் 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 அதை போடுவார். 2 வாட்டி இல்லை 3 வாட்டி போட்டு பார்ப்பாரு, 4வது வாட்டி கண்டிப்பாக மாற்றுறாரு. இது எல்லா கஸ்டமர்ஸும் நான் நல்லாவே பார்த்துட்டேன். நிறைய பேருக்கு அது தெரிய மாட்டேங்குது. அசால்ட்டாக எடுத்துறீங்க. அனதர் கேப்டன் டுக்கு, அனதர் கேப்டன் டுக்கு, பைக் பூஸ்ட்டு எதுக்கு தான் அதை எடுக்கிற? அது எதுக்கு அது ஒர்க் பண்ணதுக்கு நீங்கள் சும்மாவே இருக்கலாம். அது வேல்யூபிள் அமௌண்ட்டே இல்லை அது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஓலாவில் சப்ஸ்கிரிப்ஷன் பிளான் போட்டிருக்காங்க. ஊபரில் எந்த மாற்றமும் இல்லை, அப்படியே தான் இருக்குது. ஆனால் இப்போதைக்கு ஓலாவும் பரவாயில்ல, ஓலா பரவாயில்ல. ஆனால் ஆர்டர் வரமாட்டேங்குது. சப்ஸ்கிரிப்ஷன் பிளான் போட்டாலும் சரி போடலாம் சரி, அமௌண்ட் என்னமோ பரவாயில்லாமல் இருக்குது. ஓலா சப்ஸ்கிரிப்ஷன் பிளான் 10 ரூபா வந்திருக்கு, 11 ரூபா கிட்ட வந்திருக்கு. ஆனால் வந்து இது வந்து பார்த்திங்கன்னா டெய்லி நீங்கள் சப்ஸ்கிரிப்ஷன் பிளான் போடாமல் இருந்தீங்கனாலும் அந்தளவுக்கு டிடெக்ஷன் பண்ண மாட்டேங்கிறாங்க. என்ன டெய்லி ஒரு பிளாட்ஃபார்ம் சார்ஜுன்னு ஒரு 19 ரூபா பிடிக்கிறாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஈவினிங் டைம் நீங்கள் ஓட்டி பார்த்தீங்கன்னா பீக் ஏரியாவில் இருக்கீங்கன்னா ஓலா பார்சல் அமௌண்ட்டு அதிகமாக வருது. நான் திருவல்லிக்கேணிலேருந்து ஒன்லி வில்லிவாக்கம் தான் போனேன். ஜஸ்ட்டு எனக்கு எத்தனை கிலோமீட்டர், 7.8 கிலோமீட்டர், 7.8 கிலோமீட்டர் தான் வந்தது. பிக்கப் மட்டும் ஒரு 1 கிலோமீட்டர் நான் போயிருப்பேன். மிஞ்சி மிஞ்சி போனால் 10 கிலோமீட்டர் வச்சுக்கோங்களேன். ஆனால் நான் கலெக்ட் பண்ணக்கூடிய கேஷு 180 ரூபா. கஸ்டமர் இதில் எக்ஸ்ட்ரா 20 ரூபா வேறு டிப்ஸு கொடுத்தாங்க. 180 ரூபாவில் 4 ரூபா தான் டிடக்ஷன் பண்ணாங்க ஓலா பார்சல். நான் சொல்கிறது கிட்டத்தட்ட 200 ரூபா கிட்ட நான் சம்பாதிச்சிட்டேன். அப்படியே அந்த டிப்ஸை கூட விட்டால் கூட 175 ரூபா எனக்கு வந்தது. 75 ரூபா எனக்கு ப்ராஃபிட் எனக்கு. ஆனால் அதாவது பீக் ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா ஓலா பார்சல் கொஞ்சம் பரவாயில்ல, இப்போ நல்லா இருக்குது. முந்தி வந்து ஓலா பார்சல் ரொம்ப ஒஸ்ட்டாக இருந்தது. ஆனால் ஒரு சில நேரத்தில் எனக்கு அந்த கான்செப்ட் தான் எனக்கு புரிய மாட்டேது. ஒரு ஆர்டர் நல்ல அமௌண்ட் கொடுக்குறாங்க, ஒரு ஆர்டர் கம்மியாக கொடுக்குறாங்க. அதுதான் எனக்கு புரிய மாட்டேது. ஒரு ஆர்டர் பார்த்திங்கன்னா 110 ரூபான்னு வந்தது, ஆனால் 12 கிலோமீட்டர் வந்தது. அதெல்லாம் எடுக்க மாட்டோம். ஆனால் சில ஆர்டர், ஆனால் ஈவினிங் டைமில் பீக் ஏரியாவில் கொஞ்சம் அமௌண்ட் நல்லா வருது தோழர், பார்த்துக்கோங்க. ஓலா பார்சல் யாராவது இல்லை அப்படின்னா அது அந்த ஆப்ஷன் டிக் பண்ணி விட்ருங்க. ஓகே தோழர், அவ்வளோதான், க்ளோஸ் பண்ணிக்கலாம்.